இது இஸ்லாமா? இது இதை சொல்லதான் அல்லாஹ்வுடைய தூதர் வந்தாருங்களா? சிந்திக்கணுமா இல்லையாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சுயமரியாதையை போதித்து தந்த இந்த மார்க்கத்துல அஜர்த்து எச்சியக்காரி துப்புவாரா, இவர்கள் டம்ளர்ல வாங்கி குடிக்க வேண்டும் என்ற அளவிற்கு இவர்கள் கொண்டு வந்து விட்டு விட்டார்கள் என்றால் இதை சொல்லதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வந்தார்களா? சிந்தித்து பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மகத்துவமிக்க அந்த சட்ட திட்டங்களையும் அந்த வழிகாட்டுதலையும் எந்த அளவுக்கு இழிவுபடுத்தி விட்டீர்கள்? ரசூலும் மினல்லாஹ் யத்லு சுஹுஃபம் முத்தஹரா ஃபீஹா குதுபுன் கையிமா. இந்த தூதர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? தூய ஏடுகளை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கின்றார். இதில் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் நேரான சட்ட திட்டங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. நீங்க செய்யக்கூடிய இந்த வேலையெல்லாம் பார்த்தா இஸ்லாத்தை பத்தி என்னங்க நினைப்பாங்க மக்கள்? பிற மத மக்கள் எப்படி இதை பார்த்துட்டு இஸ்லாத்துக்கு வருவார்கள்? ஊரை காரி துப்பிட்டு இருக்கான். நீங்கள் எடுத்த ஒரு தப்பான ஒரு முடிவு, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டி தந்தது சொல்லி இருந்தால் நாக்க மேல பல்ல போட்டு பேசியிருப்பாங்களா? அவனாவது யாராவது வாயை திறந்து சொல்ல முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஏகத்துவத்தை, அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தூய வடிவில் எடுத்து சொல்றோம். இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் எடுத்து போதிக்குது. எவனாவது பேச முடியுதா? யாராவது வருகின்றார்களா? பகிரங்க அறைகோல் விடுக்கின்றோமே, ஒரு ஆள் வரலையே. ஏன்? சத்தியத்தை சொல்லி பாருங்க, வரமாட்டார்கள், உங்களை எதிர்க்க மாட்டார்கள், ஓடி விடுவார்கள். அப்ப நீங்க காட்டக்கூடிய இந்த மார்க்க செயல்பாடுகள் என்பது என்னென்ன மாதிரிலாம் நீங்கள் கூத்தடித்து வைத்து இந்த மார்க்கத்தை நாசப்படுத்தி இருக்கின்றீர்கள். கடைசியில வந்துருவோம். மார்க்க அடிப்படையில இவர்கள் இபாதத் என்ற செய்யக்கூடிய செயல்பாடுகள் என்ன? எதை நீங்க இபாதத்தின் மக்களுக்கு காமிச்சீங்க? உட்கார்ந்து பாட்டு பாருங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனித்துவமிக்க ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்தாங்க. ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக் லியுஹிரஹு அலா தீனி குல்லி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மார்க்கங்களை விடவும் இந்த மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காகத்தான் தன்னுடைய தூதரை அல்லாஹ் அனுப்பினான், சத்தியத்துடனும் நேர்வழியுடன் அனுப்பினான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த முஷ்ரிக்குகள் வெறுத்த போதிலும் சரி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு உன்னத மார்க்கத்தில் இருந்து கொண்டு இந்த மாதிரியான வேலையெல்லாம் வேணாம், விட்டுருங்க. இப்படி நாங்கள்லாம் அந்த மாதிரி தான் இருந்தோம், இந்த மாதிரி தான் இருந்தோம். நாங்கள் மௌலூது ஓதிக்கொண்டு நாங்களும் இது போன்ற தர்காக்களை போய் வணங்கி கொண்டு இப்படித்தான் இருந்தோம். இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு. ஏன்? சத்தியத்தை விளங்கி கொண்டோம். அந்த மாதிரி நீங்களும் இந்த தனித்துவமிக்க இந்த இஸ்லாத்தின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பு விடுத்து நிறைவு செய்கின்றேன். வாயுதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.